நிறைய விஷயம் பேசணும். அதுல வந்துட்டு எல்லா விஷயத்துலயும் கனெக்ட் ஆன ஒரு விஷயம் வந்து உடல் சூடு.
ம்.
ஸோ இந்த உடல் சூடு அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு எல்லாருமே சொல்ற வார்த்தை வெந்தயமா இருக்கு. ஸோ அந்த வெந்தயத்துல இருக்க சிறப்பை பத்தி சொல்லுங்க.
ம். யா, வெந்தயம் வந்து நல்ல பாடி கூலிங் ஆக்ஷன் இருக்கு. பாடியை வந்து ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கூல் பண்ணக்கூடிய ஒரு வெந்த உடலையும் தணிக்கும். அது வெந்ததுன்னா உடம்பு சூடு, அவ்வளோ சூடு இருந்தே தணிக்கிற ஆக்ஷன் இருக்கிறதுனால தான் அது பேரே வெந்தயம்னு வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம பாடி கூலிங் ஆக்ஷனுக்காக தான் மெயினாக யூஸ் பண்ணுறது. இன்டர்னலாக சாப்பிடணும், உடம்பு பாடி எப்போவுமே ஹீட்டாக இருக்குது அப்படின்னா வெந்தயத்தை நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அந்த வாட்டரோட அந்த தண்ணியை குடிக்கும்போது பாடி கூல் ஆகிற ஆக்ஷன் இருக்கும்.
ம்.
இல்லை இளநீரில் ஊற வச்சு ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சு அந்த தண்ணியோட குடிக்கும்போது பாடி கூலிங் ஆக்ஷன் இருக்கும். தென் அதை அதில் வந்து ட்ரைஜோனெல்லின் ஒரு கெமிக்கல் இருக்குது. அது வந்து நமக்கு ஆன்டி டயபெட்டிக்காக கூட ஒர்க் பண்ணும். அதாவது டயபெட்டிக் வரதை ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம் இயர்லியராக ஸ்டார்ட் பண்ணும்போது.
ஓகே மேம், இது டெய்லியுமே குடிக்கலாமா? அது பிரச்சனை இல்லையா?
ஆ அதை பாடியோட டைப் ஒரு இப்போ சைனஸ் கபம் தேகியாக இருந்தாங்க அப்படின்னா வெந்தயம் எடுத்துக்க கூடாது. இதே பித்தா டைப் உடம்பு பித்தா உடம்பா இருந்தது அப்படின்னா நம்ம கண்டிப்பாக தினம் வெந்தயம் எடுத்துக்கலாம் ஃபுல்லாக.
ஓகே.